யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படி நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிற விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா, பெண்களாக பிறந்திருந்தோன்னா நிறைய விஷயங்களை நமக்குள்ளே இருக்குது. அதனோட திறமைகளை நம்ம வந்து வெளிக்காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். அப்படி திறமைகளை வெளிக்காட்டுற அளவுக்கு இந்த சமுதாயத்தில் நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிறைய வாய்ப்புகளும் இருக்குது. அதை நம்ம சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படின்றது தான் ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு மோட்டிவேஷன் வீடியோவை எல்லோரும் நிறைய பேர் மோட்டிவ் சொல்கிறாங்க. ஸோ நீங்களும் சொல்ல வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி மோட்டிவ் பார்த்தீங்கன்னா, தையல் துறையில் எப்படி வந்து நம்ம வந்து சின்னதாக ஒரு வீட்டில் இருந்தீங்கன்னா எப்படி ஒரு நாளைக்கு வந்து 300லேருந்து 500 வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். வாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம நல்லாவே நம்ம சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகும். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா போட் நெக்கு. இது வந்து 36 இன்ச்சுடைய ஒரு அளவுள்ள ஒரு போட் நெக் தான் நான் வந்து என்னோடய கஸ்டமருக்கு நான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். அவங்க ஃபஸ்ட் டைம் தான் இப்போ தான் வந்து போட் நெக் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. பேக் ஹூக் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க, அதுவும் நான் ஃபஸ்ட் டைம் போட போகிறேன். இப்போ எல்லோரும் ட்ரெண்டிங்காக இருக்கிறதுனால அந்த ப்ளவுஸை நான் வந்து போட போகிறேன், எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களோட மாற்றமே பெரிய விஷயமா எனக்கு ஒரு இன்ஸ்பயராக இருந்தது. இப்படி தான் வந்துட்டு நம்ம நிறைய பேர் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒன்று ஒன்றுத்துலேயும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி சேஞ்ச் பண்ணாத ஏதாவது ஒரு விஷயம் அப்படி இருந்ததுன்னா நீங்கள் அதை நோட் பண்ணுங்கள், எனக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அது எப்படிலாம் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்றத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு கஸ்டமர் வந்து, கஸ்டமர்னு சொல்ல முடியாது, சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து காலேஜ் படிக்கிறாங்க. நான் 12th படிக்கும் போதே வந்துட்டு நான் வந்து டைலரிங்க்கு வந்து கற்றுக்கிட்டேன் சிஸ்டர். ஆனால் வந்து நான் லீவு நாளில் எப்போல்லாம் வந்து எனக்கு வந்து கிடைக்குதோ அப்போ தான் நான் வந்து கற்றுக்க போகிறேன். கற்றுக்கிட்டு போயிட்டு வந்தோடனே எனக்கு டைம் கிடைக்கும் போது நான் ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றப்ப நான் அதை மறந்து போயிட்டேன். அதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக வந்து நிறைய போயிட்டு 2-3 வருஷமாக அவங்க வந்து போயிட்டுருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். பட் ஒரு ஒரு விஷயமும் நம்ம போகும்போது அதை நோட் பண்ணி வச்சுருந்தா போதும், நெக்ஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ இதே மாதிரி எனக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கவே வந்து நிறைய ப்ளவுஸ் ஆர்ட்ரு வாங்கணும் தைக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்குது. ஆனால் வந்து எனக்கு நிறைய சோம்பேறித்தனமான ஒரு சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு நடந்துகிட்ருக்கிறதுனால அதனால் நான் வந்து ஸ்டிச் பண்ண முடியல என்னால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சப்ஸ்கிரைபரும் அதே மாதிரி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருந்தாங்க, இது எப்படி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்பயுமே சொல்கிற ஒரு விஷயந்தான் சொல்லுவேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து பண்ணணும். அப்போ நம்மளுக்கு பிடிச்சமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல் நோட் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுல இல்லை வந்து ஸ்டிச்சிங் பண்ணுறதுல எந்த விஷயத்தில் உங்களுக்கு நாட்டம் அதிகம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஒரு சிலவங்களுக்கு எம்ப்ராய்டிங் போடுறதுக்கு பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு ஆரி ஒர்க் போடுறது பிடிக்கும், ஒரு சிலவங்களுக்கு ப்ளவுஸ் ரொம்பவே தைக்க பிடிக்கும். அதை விட ஒருத்தவங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறத விட சுடிதார் எனக்கு ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் சிலவங்க இருக்காங்க, எனக்கு இது எல்லாமே தைக்க தெரியாது, ஆனால் புடவை ஓரடிக்கிறது, ஃபால்ஸ் அடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹூக் கட்டுற விஷயம், இந்த மாதிரி விஷயங்களும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் மிஷினில் வந்து உட்காந்து தைக்காமல் என்னால் எப்படி வந்துட்டு ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா இது வந்து பெஸ்ட் ஐடியா நான் அப்படின்னு சொல்லுவேன். உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டிங்கோ இல்லை ஆரி ஒர்க்கோ இல்லை வந்துட்டு வந்து ஹூக் கட்ட பிடிக்கும், இல்லை எனக்கு வந்து டிசைன் பண்ண பிடிக்கும் அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 4-5 கடையில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை பண்ணுற மாதிரி ஒரு சில கடையில் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 கடையில் நீங்கள் சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி நான் எம்ப்ராய்டிங் போடுறேன், ஆரி ஒர்க் பண்ணுறேன், நீங்கள் ஏதாவது எனக்கு ஜாப் ஒர்க் தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இல்லை நீங்கள் பண்ண ஒர்க் எடுத்துகிட்டு போயிட்டு நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டைலர் கடை வச்சுருக்காங்க, ஓகே, அவங்களுக்கு எம்ப்ராய்டிங் போட தெரியாது. டைலர் கடை வச்சுருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு ஆரி ஒர்க் போட தெரியாது. அவங்களுக்கு தேவைப்படுற ஆள் பார்த்திங்கன்னா ஹூக் கட்டுறதுக்கு நிறைய பேர் தேவைப்படுவாங்க. அதை வந்து நிறைய பேர் ஹூக் கட்டினா எனக்கு கழுத்து வலி வரும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு சிலவங்க ஃபீல் பண்ணுவாங்க. எந்த விஷயத்தில் தாங்க கஷ்டம் இல்லை, எல்லா விஷயத்துலேயும் கஷ்டம் இல்லை. நம்மளோட நிலமைய வீட்டில் இருந்துக்கிட்டு தெரிஞ்சு அந்த விஷயங்களை நம்ம பண்ணும்போது எந்த விஷயமும் நம்மளுக்கு கஷ்டமாக தெரியவே தெரியாது. நீங்கள் ஹூக் கட்டுறதுல கண்டினியூ பண்ணி எம்ப்ராய்டிங் வரைக்கும் போடலாம். ஏன் கேட்டிங்கன்னா நம்ம ஹூக் கட்டுறது இல்லை வந்து ஹெம்மிங் பண்ணுற விஷயங்கள் தான் வந்து முக்கால்வாசி பார்த்திங்கன்னா எம்ப்ராய்டிங் தான் வந்து வருது. நிறைய பேர் இப்போ வந்து சுடிதாரு ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்ட் ஒர்க் பண்ணி தான் கேட்குறாங்க. அதாவது ப்ரோச்சஸ் வச்சு கேட்குறாங்க, சின்ன சின்ன டிசைன் வச்சு கேட்குறாங்க. இப்போலாம் மொதல் மாதிரிலாம் வந்து நிறைய வந்து கடையில் விற்கிற பேட்ச் ஒர்க்லாம் வச்சு இப்போ கேட்குறதே இல்லை. உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் இந்த சாரியில் இருக்க மாதிரி இந்த டிசைன் வந்து எனக்கு போட்டு தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. என்கிட்டையும் கேட்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சிலவங்க கிட்ட கொடுத்து நான் அதை வந்து வாங்குவேன். வீட்லேயேவும் நான் வந்து எனக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ அந்த மாதிரி டிசைனை நான் வந்து நோட் பண்ணி வச்சுட்டு கற்றுக்கவும் ஆரம்பிப்பேன். எனக்கு வந்து இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு ஆரி ஒர்க்கும் தெரியும், எம்ப்ராய்டிங்கும் தெரியும். ஆனால் மிஷின் எம்ப்ராய்டிங் எனக்கு தெரியவே தெரியாது. சர்ச்சபிளாக நான் இப்போ வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஏதாவது எனக்கு வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் வந்து இருந்ததுன்னா நான் போய் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 10 இயர்ஸாக நான் வந்து டைலரிங்கில் இருக்கேன். பட் இருந்தாலும் வந்துட்டு எனக்கு வந்து எம்ப்ராய்டிங் வந்து மிஷின் எம்ப்ராய்டிங் எனக்கு வந்து போட தெரியாது. ஸோ அதை கற்றுக்கணுன்ற ஆர்வம் ரொம்பவே இருக்குது. ஸோ அதுக்கான விஷயங்களை நான் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம டைலரிங் துறையில் கற்றுக்கலாம். அடுத்தது என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து விஷயங்களை அதை என்னெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரியலையோ அதை நம்ம கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த விஷயங்கள்லேருந்து நம்ம வந்து வெளிப்பட்டு நம்மளோட திறமையை நம்ம வெளிக்காட்டிக்கலாம். அடுத்தது கேட்டிங்கன்னா இப்போ வந்து எனக்கு வந்து tailoring தெரியும், ஆனால் ப்ளவுஸ்லாம் இன்னமும் வந்து எனக்கு வந்து ஸ்டிச் பண்ண வரல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு சிலவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து அதாவது வந்து நம்ம அக்கம் பக்கம் இருக்கிற வீடுகளோ இல்லை வந்து நம்ம கடை வச்சுருந்தோன்னா கூட அக்கம் பக்கத்தில் இருக்க கஸ்டமரோ போர்டில் வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணி தரப்படும் அப்படின்னு போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கடை வைக்கும்போது என்னோடய வந்து பேஜிலே வந்து போர்டில் வந்து என்ன போட்டிருப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ஆல்ட்ரேஷன் செய்து தரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போட்டு வச்சுருந்தேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, சுடிதார் ஸ்டிச் பண்ணுறதோட நைட்டி ஓரம் அடிக்கிறதும் சாரீ ஓரம் அடிக்கிறது, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு தான் வந்து நிறைய வரும். இதில் வந்து ஜென்ஸும் எனக்கு வந்து பேண்ட்டில் ஜிப் வச்சு கொடுங்க, அடுத்தது வந்து ஹிப்பு பிடிச்சி கொடுங்க, இல்லை பாட்டமில் கால் பாட்டமில் வந்து எனக்கு மடித்து கொடுங்க அப்படின்னு கூட வந்தாங்க. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் ஃபுல்லாக தைக்கிறத விட இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஆல்ட்ரு பண்ணும்போது நம்மளுக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த ப்ராப்ளத்தினால நம்மளுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து தெரியும். அந்த இடத்த நம்ம வந்து கரெக்ட் பண்ணி கொடுத்தோன்னா நம்ம அடுத்த ப்ளவுஸோ இல்லை வேறு என்ன ட்ரெஸ் தைக்க போகிறோமோ அந்த இடத்த நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணாமல் இருக்கலாம். நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆல்ட்ரு ஒர்க் வரும்போது நான் பிரித்து பார்ப்பேன். பிரித்து பார்த்துட்டு அதில் எந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மொதல் நோட் பண்ணுவேன். என்கிட்ட நம்மளுக்கே தெரியாமல் நிறைய இன்விசிபிள் ஸ்டிச்சஸ்லாம் வந்து நம்ம அதில் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எப்படி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, எந்த விஷயத்த சுருக்கத்துக்கிட்ட வச்சுருக்காங்க அப்படின்றதெல்லாம் மொதல் கற்றுக்கினேன். அதுக்கப்புறமேட்டா தான் நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ட்ரு வருது அப்படின்னா எந்த ப்ராப்ளத்தில் வந்து ஆல்ட்ரு வருது, இதை வந்து நம்ம எப்படி கரெக்ட் பண்ணி கொடுத்தா இவங்களுக்கு எப்படி கரெக்டாக வரும் அப்படின்றதையும் வந்து நான் திங்க் பண்ண ஆரம்பித்தேன். அதில் வந்து ப்ளவுஸ் முக்கால்வாசி பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஆம்கோல் கிட்டே டைட்டாக இருக்குது, ஆனால் வந்து ப்ளவுஸ் சாரீ வந்து அப்படியே புதுசாக இருக்குது, ப்ளவுஸ் தான் இந்த மாதிரி நான் வந்து டைட்டாக இருக்குது, இல்லை ப்ளவுஸ் வந்து லூஸாக இருக்குது, ஷோல்ட்ரு இறங்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருப்பாங்க. முக்கால்வாசி என்கிட்ட வர கஸ்டமர் வந்து ப்ளவுஸும் வந்து நல்லா தான்ப்பா இருக்குது, சாரியும் நல்லா தான் இருக்குது, பட் எனக்கு வந்து டைட்டாக இருக்குது, இதை எப்படியாவது எனக்கு ஆல்ட்ரு பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு மினிமம் 50 ருபீஸாக சார்ஜ் பண்ண ஆரம்பித்தேன். என்கிட்ட அவங்களோட ஃபேவரட் ப்ளவுஸாக இருக்கும். ஸோ சாரியும் நல்லாயிருக்கும். அடுத்த ப்ளவுஸ் நம்ம வாங்கி ஸ்டிச் பண்ணுற காஸ்ட்டை இவங்களுக்கு வந்து ஆல்ட்ரு பண்ணி கொடுக்குறது அவங்களும் என்கிட்ட நம்ம ஃபுல்லாக பிரிக்கிறோம். அடுத்தது லைனிங் ப்ளவுஸ் வந்தால் லைனிங்கும் கொஞ்சம் பிரிச்சுட்டு தான் தைக்கணும். அதுக்காக ஃபுல் ப்ளவுஸ்லாம் நான் வந்து பிரிக்கவே மாட்டேன். எந்த இடத்துல அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த இடத்த மட்டும்தான் நான் வந்து பிரிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டா ஆல்ட்ரு பண்ணுவேன். இப்போ வந்து நான் வந்து ப்ளவுஸில் வந்து ஆல்ட்ரு பண்ணுறேன் அப்படின்னா அவங்களோட சாரியை எனக்கு கொஞ்சம் கேட்பேன். முந்தானி அதாவது வந்து உள் சுத்து இருக்கு இல்லையா, அதிலேருந்து அவங்களுக்கு எந்த இடத்த வந்துட்டு நம்மளுக்கு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஒரு 4 இன்ச்சஸ் அளவுக்கு நம்ம கட் பண்ணால் போதும், அவங்கள வந்து ப்ளவுஸை வந்து ஃபுல்லாகவே ஆல்ட்ரு பண்ணிடலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு சிலவங்க எம் சைஸ், அடுத்தது L size, S size போடுறவங்களுக்கு சாரீ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல தாராளமாகவே இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஒல்லியாக இருக்கும்போது நார்மலாக தைச்சிருக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, அவங்களுக்கு சாரீலேருந்து கொஞ்சமாக கட் பண்ணி அவங்களுக்கு கை கிட்ட கொஞ்சமாக பிரிச்சுட்டு நான் ஆம்கோல் ஜாயின் பண்ணுவேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாயிண்ட் வருது இல்லையா, கை ஜாயிண்ட்டு கீழே வந்து ஆம்கோல் ஜாயிண்ட் ரெண்டு இடத்தையுமே வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக கிளாத் வச்சு அட்டாச் பண்ணி ஜாயின் பண்ணி கொடுத்துருவேன். அப்போ பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அவங்களுக்கு வந்து எப்பயுமே நம்ம சாரீ அந்த சாரீக்கு மேட்சாக அவங்க ப்ளவுஸ் போடும்போது ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. நிறைய கஸ்டமர் வந்து என்கிட்ட சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயங்களை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி கொடுக்கறதுனால ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லுவாங்க. மினிமம் பார்த்திங்கன்னா 20 ருபீஸ்லேருந்து மேக்ஸிமம் 50 ருபீஸ் வரைக்கும் அவங்களோட ப்ளவுஸ் ஆல்ட்ரேஷனுக்கு தகுந்த மாதிரி நான் வாங்குவேன். அந்த ப்ளவுஸ் ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் அந்த மாதிரி தான் ஆகும். என்கிட்ட நம்ம ஃப்ரீ டைமில் நான் முக்கால்வாசி பிரித்து வச்சுருவேன். டிவி பார்க்கும்போதோ இல்லை வந்து வேறு ஏதாவது வேலை பார்க்கும்போதும் எந்த இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஜாயிண்ட் வேணும் அப்படின்றத பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆல்ட்ரு பண்ணி கொடுப்பேன். இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணும்போதும் நம்மளுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் நிறையவே கிடைக்கும். நம்ம டைலரிங் அந்த வேலையில் நம்ம வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டுனா. அடுத்தது அந்த ஒரு சிஸ்டர் கேட்டிருந்த டவுட்டுக்கு, எனக்கு வந்து இப்போ வந்து தைக்கும் போது மறந்து போயிடுது, அடுத்தது சோம்பேறியாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடை வச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்துட்டு வீட்லேயே ஸ்டிச் பண்ணாலும் சரி, நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு செய்கிறதுனாலும் இல்லை நம்ம போய் ஜாயின் பண்ணுற வேலை செய்கிறதா இருந்தாலும் ஓகே தான். அந்த இடத்துக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு போயிடணும். இப்போ எல்லாமே சொல்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாய் வழியாகவோ இல்லை வந்துட்டு நம்ம வந்து சொல்கிறத விட செய்கை மூலிமா செய்கிறதுல தான் வந்து ஃபஸ்ட்டு முயற்சி அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு வெற்றியும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் அப்படின்னா உட்காந்துட்டு நம்ம போகலாம், இப்போ போகலாம், அரை மணி நேரம் கழிச்சு போகலாம், இல்லை ஒரு 10 நிமிஷம் கழிச்சு போகலாம், இல்லை இவங்க வருவாங்க இவங்ககிட்ட பேசிட்டு போகலாம் அப்படிலாம் யோசனை பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக அந்த மிஷின் கிட்டே போயிட்டு, இல்லை கட்டிங் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இல்லை டேபிளோ இல்லை கீழேயே போட்டு கட் பண்ணுறீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு நம்ம ஆஜர் ஆகிட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து சுறுசுறுப்பு வந்துடும். இந்த விஷயங்கள் யாரெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த விஷயங்களில் நீங்கள் வந்து மோட்டிவ் ஆகுறீங்க அப்படின்றதும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நாங்கள் போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ப்ளவுஸை பார்த்த உடனே ஓகே நம்ம இங்கே வந்துட்டோம், இப்போ நம்ம இன்றைக்கி ஏதாவது ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றது வந்து நம்மளோட மைண்டில் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். இது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய டைம் நான் இந்த விஷயத்த ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ரொம்பவே சோம்பேறித்தனமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், இன்றைக்கி ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 ப்ளவுஸ் இருக்கும். பட் ஆனால் நாளைக்கு நான் கொடுத்தே ஆகணும் அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அந்த சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கும் உடம்பு வந்து ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாகவோ இல்லை லேசினஸாகவோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சே எனக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 3/4 மணி நேரம் போயிடும். இது எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுக்க போகிறோம்? அப்போ தான் வந்துட்டு நான் ஒரு ஸ்டோரியை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் தான் அந்த வீடியோவை நான் பார்த்தேன். அவங்களோட மோட்டிவான ஒரு விஷயம் தான் என்னை வந்து இந்த அளவுக்கு இன்ஸ்பயர் ஆக்கி வச்சுது. ஸோ அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு, நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த இடத்த போயிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த இடம் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ நான் ஒரு 5 டைம் நீங்கள் நம்மளால் முடிஞ்சது ஒரு 5 டைமோ இல்லை வந்து ஒரு 3 டைம் ஆகாது நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அப்போ என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இந்த விஷயத்தை நம்ம ஒரு 5 டைம் நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். ஆனால் ஃபஸ்ட்டு நாளே ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து ட்ரை பண்ணும்போது எனக்கு ரொம்பவே ஒரு ஹாப்பியாக இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து 10 ப்ளவுஸை வந்து நான் மறாத நாள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசனையை நான் அன்றைக்கி மறாத நாள் ஆஃப்டர்நூனே முடிச்சிட்டேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா அவங்க ஈவினிங் வந்து கேட்டிருக்கேன் வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஆஃப்டர்நூனே அந்த ப்ளவுஸை முடித்து நான் எடுத்து வச்சுட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கவும் ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி சுறுசுறுப்பாக சோம்பேறித்தனம் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றதும் எனக்கு சொல்லுங்கள். அடுத்தது, நம்ம செய்கிற வேலையை ஒரு நிமிஷமாவது நம்ம வந்து அந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணனா ஒரு சில நாட்களே நம்ம அதை 100% நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே நான் பார்க்குற அதே யூடியூப் வீடியோவில் தான் நான் பார்த்தேன். அந்த வீடியோவிலையும் இதே மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு விஷயம், இப்போ வந்து இன்றைக்கி வந்து நான் ஒரு இன்றைக்கி ஒரு பிளவுஸ் ஸ்டிச் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து இப்போ தான் நம்ம டைலரிங் பிகினர்ஸு, பட் தைக்க முடியாது, அதை யோசிச்சுட்ருப்போம். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் வந்து மிஷினில் வந்து தைக்க போகிறேன் அப்படின்னா அதே சிஸ்டருக்கும் நான் சொல்கிறேன், எனக்கு வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ண அந்த சிஸ்டருக்கும் நான் சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து மறந்து போயிடுறீங்க ஒரு அதுக்கப்புறம் வந்து ஆஃப்டர் நான் வந்து ஒரு 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் மறுபடியும் கிளாஸ் போகிறேன், மறுபடியும் மறந்து போயிடுறேன்னு சொல்லிடுறீங்க. நீங்கள் அப்போ என்ன பண்ணலாம் பார்த்தா, டெய்லி வந்து ஒரு 10 நிமிஷம், டெய்லி 10 நிமிஷம் அதுக்காக ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிங்க. டைரியிலே குறித்து வச்சுட்டு இப்போ ப்ளவுஸு ஃபுல்லாக தான் தைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நம்ம ஒரு அதில் வந்து நம்ம ஒரு வேலையை 100% வேலையில் ஒரு 10% ஒரு நாளைக்கோ இல்லை 1%ஓ இல்லை 2%ஓ நம்மளால் அது கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த வேலையில் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் நான் அந்த ஒருத்தவங்க சொன்ன அந்த வீடியோவில் நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதே மாதிரி நான் இப்போ வந்து ஒரு 2 ப்ளவுஸ் தைக்கணும் இன்றைக்கி அப்படின்னு சொன்னால் நான் இன்றைக்கி ஃபுல்லாகவே உட்காந்து தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிக்கவே மாட்டேன். டிசைன் ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ளவுஸில் சிம்பிளான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு முடிச்சிருவேன். பேக் ஃப்ரண்ட்டு, அடுத்து ஹூக் பண்ணுறது, அடுத்தது வந்து ஹெம்மிங் பண்ணுறதா இருந்தால் அந்த வேலையை முடிச்சிருவோம். அதுக்கப்புறமேட்டா டிசைன் பண்ணணும் அப்படின்னா பேக் பார்ட்டை மட்டும் எடுத்து டிசைன் பண்ண ஆரம்பிப்பேன். ஸோ இப்படி தான் வந்து என்னோடய வேலையில் நான் கான்சன்ட்ரேஷனும் பண்ணுறேன். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, நான் ஒர்க் போயிட்டு வந்து ஆஃப்டர் தான் நான் வந்து அந்த ஒர்க்கே நான் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணவே ஆரம்பிப்பேன். இல்லைன்னா பிகினர் மார்னிங்கு ஏர்லி மார்னிங் ஒரு 4:30 இல்லைனா வந்து ஒரு 5 o'clock எழுந்துட்டு எனக்காக இந்த டைலரிங் மிஷின் நான் 1 hour இன்றைக்கி வந்து இந்த மிஷின் கூட ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். அதனால் எனக்கான வேலைகளை நான் வந்து கரெக்டாக அந்த குறிப்பு எழுதி வச்சுக்கின்னு இந்த 1 மணி நேரத்தில் என்னெல்லாம் நான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறோம், இது எல்லாமே நான் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்கிட்ட வேண்டிக்கிட்டு தான் போயிட்டு உட்காந்து பண்ணுவேன். ஸோ அந்த 1 மணி நேரத்தில் நான் நினச்ச வேலைகளை முடிக்க முடியாட்டாலும் அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு ஈவினிங் வந்து அதை கண்டினியூவாக இன்னொரு 1 மணி நேரம் கண்டினியூ பண்ணுவேன். இப்படி தான் நான் என்னோடய வேலைகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த மோட்டிவேஷனில் இந்த டிப்ஸ்லேருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணால் கூட எனக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த ஃபுல் வீடியோவோட ப்ளவுஸோட வீடியோ நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் கண்டினியூவாக நான் வந்து அவங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அவங்களோட ப்ளவுஸ் எப்படி இருந்தது அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். அப்புறம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைக் பண்ணிட்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் இல்லை இதில் ஏதாவது ப்ளஸ்ஸான பாயிண்ட் நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் யாருக்கெல்லாம் தைக்க பிடிக்கும் அப்படின்றவங்களும் எனக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you.